ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Kadhalikka Neramillai Kiruthika உதயநிதியோட டைரக்ஷன்ல ரவி மோகன் நித்யா மேனனோட நடிப்புல வெளிவந்த இந்த படத்துடைய கதை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, குழந்தையே வேணாம்னு நினைக்கிற ஹீரோ, கல்யாணத்துக்கு முன்னாடியே கண்டிப்பா குழந்தை இருக்கணும்னு நினைக்கிற நித்யா மேனன், இவங்க ரெண்டு பேரும் மீட் பண்ணி லவ் பண்ணிக்கிறது தான் இந்த படத்துடைய கதை. ரொமான்ஸ் ஜானர்ல அவ்வளவா ஈடுபாடு இல்லாத எனக்கும் இந்த படம் வந்து ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு அப்படின்ற மாதிரி சொல்லலாம். ஏன்னா ரொமான்ஸ் படத்துல இது வரைக்கும் இல்லாத, அதாவது கிளீஷேவான காட்சிகள் எதுவும் இல்லாத படத்தை கொடுத்திருக்காங்க கிருத்திகா. படத்துல வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவாக நிறைய விஷயங்களை வந்து போல்டாகவே சொல்லியிருக்காங்க. எந்த இடத்துலயும் பீப் இல்லாம மறைச்சு சொல்லாம எல்லாமே ஸ்ட்ரைட் டு the பாயிண்டாவே சொல்லியிருக்காங்க. அண்ட் இந்த படத்தோட ஒரு முக்கியமான ஹீரோ யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஏ ஆர் ரஹ்மான் தான். நிறைய சீன்ஸ்ல பேக்ரவுண்ட் மியூசிக்கால நம்மளோட அந்த சீன்ஸோட வேல்யூ வந்து ரொம்பவே சூப்பரா புரிஞ்சுக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கு அவரோட பேக்ரவுண்ட் மியூசிக். பர்ஃபார்மன்ஸ் வைஸ் எல்லாருமே நல்லா பண்ணியிருந்தாலும் நித்யா மேனன் எல்லாத்தையும் தூக்கி சாப்பிட்டுட்டு போயிடுறாங்க. அதே மாதிரி அவங்களுக்கு ஒரு பையன் இருக்கான், அவனும் வந்து சூப்பராகவே பர்ஃபார்ம் பண்ணியிருந்தான்ற மாதிரி சொல்லலாம். உண்மையாவே நித்யா மேனனுக்கு ஒரு பையன் இருந்தானா அந்த மாதிரி தான் இருப்பான் அப்படின்ற மாதிரி கூட நம்ம நினைச்சுக்கலாம். அந்த மாதிரி தான் அந்த பையனோட அப்பியரன்ஸ் இருந்துச்சு. ஆனாட்டாலும் தன்னோட சதம் வந்து ஆடும் பண்ற மாதிரி ஒரு சொல்ற ஒரு கூற்றுக்கு ஈக்குவலாக சில சீன்ஸ் வந்து இந்த படத்துல அமைக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி ஃபுட்பால் உங்க பிளட்லயே இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு கேரக்டர் வந்து செகண்ட் ஹாஃப்ல சொல்லுவோம். அந்த கேரக்டர் வந்து யாரு, அந்த எந்த இடத்துல அந்த மாதிரி சொல்றாங்க அப்படிங்கிறத நீங்க படத்தை பார்த்து தெரிஞ்சுக்கிறது. கண்டிப்பா அந்த இடத்துல வந்து ஒரு ஃபீல் நம்ம எல்லாருக்குமே கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. சரி, எல்லாருக்குமே இந்த படம் பிடிக்குமா அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா அதுவும் ஒரு டவுட் தான். ஒரு அஞ்சு பேர் ஒரு குரூப்ல இருக்கீங்கன்னா கண்டிப்பா ஒருத்தருக்கு இந்த படம் பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அந்த ஒருத்தரா நீங்க இருக்கீங்களா அப்படின்னு இந்த படத்தை தேட்டர்ல போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஃபைனலா இந்த படத்துல ஒரு விஷயம் வந்து ஹீரோயினுக்கு தெரியாம படத்துல முடிச்சிருப்பாங்க. பட் அது வாண்டடா தான் வச்சு முடிச்சிருக்காங்க. யாரு எப்படி இருந்தாலும் அப்படியே அக்செப்ட் பண்ணிக்கிறதுக்கு பேர் தான் லவ்ன்ற மாதிரி இந்த படத்தை முடிச்சிருந்தாங்க. ஒரு ரொமான்டிக் டிராமா அதோட ஸ்பீட்லயே பேஸ்லயே உங்களுக்கு வந்து பார்க்க பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பா இந்த படத்தை நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. இப்போதைக்கு தியேட்டர்ல நீங்க மிஸ் பண்ணாலும் ஓடிடில வந்ததுக்கு அப்புறம் கண்டிப்பா மிஸ் பண்ணாம இந்த படத்தை பாருங்க. உங்களுக்கு ஒரு நல்ல ஃபீல் கொடுக்குற மாதிரியான வாய்ப்பு கண்டிப்பா இருக்கு. நன்றி.